அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 12/4/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 29ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை, குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்று சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:05 மீன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எந்த விஷயம் செஞ்சாலும் அதில் நிறைய தடங்கள் இருக்குது, தடையாகவே இருக்குது. எனக்கு யாராவது எதிர்மறையான விஷயங்கள் செய்திருப்பாங்களோ அப்படின்னு உங்களுக்கு சந்தேகமாக இருக்கா? வீட்டில் சண்டை, பிரச்சனை, கடன் தொல்லை, இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் சந்தித்து வந்துட்டுருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் விரும்பக்கூடிய பலன் கிடைக்கும். இன்று எதிர்பாராத சில நன்மைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை நீங்கள் விரைவாக பணியாற்றுவீர்கள், அதையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான தருணங்களை கழிப்பீர்கள். அது உங்களுக்கு சற்றே மகிழ்ச்சியை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அதிகமானதாக காணப்படும். வங்கி இருப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆற்றலோடும் ஆரோக்கியத்தோடும் காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும் நாளாக அமையலாம். இன்று நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். மனதில் குழப்பம் இருக்கும் என்பதால் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. உங்களது பணிகளை திட்டமிட்டு ஆற்ற வேண்டியது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். அமைதியை பராமரிக்க வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி, இருமல் அல்லது தலைவலி போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றத்துக்கான முயற்சிகளை நீங்கள் எடுப்பீர்கள். இன்று உங்களுடைய லட்சியங்களை அடைய நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும். வாழ்க்கையில் இன்று வரக்கூடிய மாற்றங்கள் நடைமுறைப்படுத்த தைரியமாக இருங்கள். பணியை பொறுத்தவரை தற்போதைய பணியில் திருப்தியின்மை காணப்படலாம். மேலும் வளர்ச்சிக்கான பணி மாற்றம் விரும்புவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று புரிந்துணர்வை பராமரிக்க துணையை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குறைந்த அளவு பண வரவே காணப்படுகிறது. அதிக பொறுப்புகள் காரணமாக அதிகமாக செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்க போகிறது. இன்றைய நாள் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து காணக்கூடிய நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் முன்னேற்றம் காணக்கூடிய நாளாக அமைகிறது. எளிதாக பணியாற்றுவீர்கள். பணியிடத்தில் திறனுக்கான அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை ஒன்றாக இணைந்து பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை பணவரவு அவ்வளவு சிறப்பானதாகவும் திருப்திகரமானதாகவும் அமையாது. எனவே இன்று பண விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தகவல் பரிமாற்றங்களை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். இன்று யதார்த்தமாக இருக்க வேண்டியது அவசியம். பொறுமையை கையாள வேண்டியது மிகவும் அவசியம். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்திற்குள் செய்து முடிப்பீர்கள். எனவே இன்று பணியில் எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படாது. குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்பட்டு அந்த உணர்வை துணை இடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் அமைதியின்மை காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்காது. செலவீனங்கள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல்வலிக்கான சாத்தியம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை அதிகமாக கவனித்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் விழிப்புடன் நீங்கள் இல்லாவிட்டால் சிறந்த வாய்ப்புகளை கடைசி நிமிடத்தில் இழக்க நேரிடலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் பணியிடத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். இன்று பொறுப்புகளின் காரணமாக பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் பெரிதாக எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படாது. வரவும் செலவும் சரியானதாக இருக்கும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக இருக்கும். நிதிநிலையில் சமநிலையை பராமரிப்பது இன்று கடினம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி அல்லது இருமல் பாதிப்பு ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தன்னம்பிக்கை குறைந்து காணப்படுவதால் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இன்று நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டியது நல்லது. உயர்ந்த லட்சியத்தை மேற்கொள்வது சிறப்பு. பணியை பொறுத்தவரை திறமைக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு இன்று கிடைக்காது. நீங்கள் இன்று எதையுமே எதிர்பார்க்காமல் பணியை ஆற்றுவதுதான் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று இருவரும் மற்றவருடைய தேவைகளை புரிந்து கொண்டு நடந்து கொள்வது மிகவும் நல்லது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி அவ்வளவு சிறப்பானதாக காணப்படாது. செலவுகள் அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால் வலியால் அவதிப்படுவீர்கள். முறையான உடற்பயிற்சி மேற்கொள்வது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தைரியத்துடனும் உறுதியுடனும் முன்னேறுவீர்கள். இன்று முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த நாள். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் திறமைகளை நிரூபிக்க போதுமான வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களுக்கு கொடுக்க வேலையை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையாக பேசுவீர்கள். இதனால் மகிழ்ச்சியானதாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக காணப்படுகிறது. நிதி நிலையில் எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்தும் சுமூகமாக நடக்கக்கூடிய நாளாக அமைகிறது. அனுகூலமான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு கீழ் பணிபுரிவர்களுடைய ஒத்துழைப்பையும் ஆதரவையும் பெறுவீர்கள். இன்று உங்களுடைய திறமை மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய நாளாகவும் நீங்களும் உங்களுடைய துணையும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் இன்று பெரிதாக எந்த விதமான தடையும் காணப்படாது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்காது. என்றாலும் உங்களுடைய கடின முயற்சி மூலமாக திறமைகளை நிரூபிப்பீர்கள். தடைகளை கண்டு அலட்சியத்திலிருந்து விலகாதீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. இதனால் உங்கள் மேல் அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாக நேரிடலாம். சிறிது கவனத்தோடு இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். நிதிநிலையில் ஸ்திரத்தன்மையை பராமரிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று எந்த ஒரு செயலும் உங்களுக்கு வளர்ச்சியை பெற்றுக் கொடுப்பதாக அமையலாம். மேலும் சிக்கலில் சிக்காமல் இருக்க இன்று உங்களுடைய செயல்களில் பொறுமை அவசியம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் சில பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் உங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் தடைகள் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தொடர்பு கொள்கையில் கவனம் தேவை. எரிச்சல் ஊட்டக்கூடிய நடத்தை அல்லது கடுமையான வார்த்தைகள் உறவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் தவிர்ப்பது நல்லது. இல்லையெனில் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அதிக உடல் உழைப்பின் காரணமாக கால்வலி போன்று சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்லது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மிகவும் நம்பிக்கையோடு காணப்படக்கூடிய நாளாக அமைகிறது. இன்றைய நாளின் விளைவுகள் உங்களுக்கு சாதகமானதாக அமையும். நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் திருப்தி கிடைக்கும். சக பணியாளர்கள் ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இன்று இதனால் உறவின் பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சி நிறைந்ததாக காணப்படுகிறது. வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.